Hi friends, welcome to Relax Recipes. Inippu sev நல்ல மொறுமொறுப்பாக வெளியில் ஒரு லேயர் இனிப்போடு இருக்கிற இந்த ஸ்வீட்டு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ கடைகளில் கிடைக்கிற இனிப்பு சேவு பார்த்திங்கன்னா ரொம்ப சைஸ்லேயும் பெருசாக இருக்குது, மெத்து மெத்துன்னு அளவுக்கு அதிகமாக இனிப்பு போட்டு பண்ணுறாங்க. நம்ம அந்த காலத்தில் செய்கிற அதே மாதிரியே இனிப்பு சேவு செய்யலாம். ஆனால் இது சீனி வச்சு தான் செய்வாங்க. நீங்கள் வேணும்னா நீங்கள் வந்து சர்க்கரை வச்சு செஞ்சு பார்க்கலாம்.
ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். இதில் 1/4 கப் அரிசி மாவு, ஒரு சிட்டிகை போல் உப்பு, இதில் ஒரு ஸ்பூன் சூடான எண்ணெய் அல்லது நெய் விட்டுக்கணும். இது எதுக்காக சேர்த்துக்கிறோம் அப்படின்னா நல்ல மொறுமொறுப்பு கொடுக்கும், அதுக்காக தான் இந்த மாதிரி சேர்த்துக்கிறோம். இது நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம நார்மலாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம முறுக்கு பதம், நம்ம காரச்சவு இதுக்கெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இப்போ செஞ்சு எடுத்துக்கலாம். பதம் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப கட்டியாக கல் போல் பிசையலை. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப கட்டியாக பிசைஞ்சிட்டா உங்களுக்கு முறுக்கு கொஞ்சம் ஹார்டாக தான் வரும். இந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்ட்னஸ் இருக்கிற மாதிரி பிசைஞ்சிங்கன்னா அதுவே உடஞ்சி உடஞ்சி விழுந்து உங்களுக்கு இனிப்பு சோறு செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நார்மல் நான் முறுக்கு அச்சு எடுத்திருக்கேன், தேன்குழல் புளி ஓனியா அந்த அச்சு தான் எடுத்திருக்கேன். இதோட நீங்கள் பெரிய கண் உள்ளது கூட எடுத்துக்கலாம். மாவு பதமாக இருக்கிறதுனால நம்ம எண்ணெய்லாம் எதுவும் தடவ வேண்டியதில்லை. முதல்ல இதை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடானாக்கா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பிழிஞ்சு விடலாம். இப்படியே கூட உடச்சி விடலாம். ஆனால் இப்படி உடச்சி விட்டீங்க அப்படின்னா கையில் நல்லா தெரிக்கும். கொதிக்கிற எண்ணெய் பார்த்தீங்களா கையை பொத்து போயிடும். நம்ம எடுத்து வச்சுட்டு பொரித்து எடுத்துட்டு கொஞ்சம் ஆறுனாக்கில் துண்டு துண்டாக உடச்சிக்கலாம்.
சலசலப்பு அடங்குனாக்கில் நம்ம எடுத்து வச்சிடலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தான் பொரிக்கிறேன், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்துடலாம். எல்லாமே தயாராகிட்டு நமக்கு தேவைப்படுற சைஸில் நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து முறுக்கச்சில் பிழிஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் சின்ன சின்னதாக ஒல்லியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் நீங்கள் வந்து இதோட கனமாக வேணும் அப்படின்னா இதோட கொஞ்சம் பெரிய அச்சில் கூட போட்டுக்கலாம்.
3/4 கப் அளவுக்கு சீனி, 1/4 கப் தண்ணி விட்டு நம்ம கரைச்சிக்கலாம். பதம் பார்த்திங்கன்னா உருட்டு பதம் வரணும். லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து சீனி அளவு ரொம்ப முக்கியங்க. ஏன்னா வந்து நம்ம இந்த சீனி பாகில் போட்டு தான் அந்த இனிப்பு சேவை பண்ணுவோம். அதனால் கரெக்டான அளவில் இருக்கணும். ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து கலந்துக்கலாம். ஒரு சின்ன தட்டில் வந்து தண்ணி எடுத்து தயாராக வச்சுக்கோங்க. பவுல்லையோ தட்டுலையோ நம்ம வந்து பாகு பதம் செக் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி உருட்டை வந்தால் போதும். இந்த பதத்தில் நல்ல தீயை குறைவாக வச்சுக்கணும். இப்போ நம்ம உடச்சி வச்சுருக்க சேவெல்லாம் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். நம்ம வந்து அப்படியே அடுப்பில் போடக்கூடாது, கைவிடாமல் தான் மிக்ஸ் பண்ணணும். இது ஒரு நிமிஷம் தான் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே சீனி பாகு எல்லாமே அந்த சேவில் படிஞ்சிரும். நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். அடியில் பாருங்கள், உங்களுக்கு ட்ரை ஆகிட்டே வருது. இப்போ அடியில் ஒரு சீனி பாகு கூட இல்லை பாருங்கள். ஏன்னா எல்லாமே இதில் கோட்டாயிருக்கும். நம்ம போட்டிருந்த அளவு வந்து ஒரு மைல்டான இனிப்போட ஒரு லேயர் சாப்பிட்றதுக்கு வந்து திகட்டாமல் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இனிப்பு பிரியெல்லாம் இருந்ததுன்னா 1க்கு 1 கப் சீனி கூட போட்டுக்கோங்க. பாருங்கள், நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ரிலாக்ஸ் ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.